ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பி.வாசு இயக்கிய 30 தோல்வி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் பி.வாசு முக்கியமான இயக்குனர், பல புகழ்பெற்ற வெற்றி படங்களை தந்தவர். இப்பொழுது பி.வாசு இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். 100 நாள் ஓடாத படங்களைத்தான் தோல்வி படங்களாக சொல்கிறோம். 1981இல் மதுமலர், 1983இல் மெல்ல பேசுங்கள், 1985இல் நீதியின் நிழல், 1983இல் பிள்ளைக்காக, 1983இல் பொன்மனச் செல்வன், 1991இல் அதிகாரி, 1991இல் கிழக்கு கரை, 1992இல் இது நம்ம பூமி, 1992இல் அம்மா வந்தாச்சு, 1993இல் உடன்பிறப்பு, 1994இல் சாது, 1995இல் கட்டுமரக்காரன், 1995இல் கூலி மிஸ்டர் மெட்ராஸ், 1996இல் லவ் பேர்ட்ஸ், 1997இல் வாய்மையே வெல்லும் பத்தினி, 1993இல் சுயம்வரம் பொண்ணு வீட்டுக்காரன், 2000இல் சீனு வண்ணத்தமிழ் பாட்டு, 2000இல் காக்கை சிறகினிலே, 2001இல் அசத்தல், 2003இல் காதல் கிசுகிசு, 2006இல் பரமசிவன், 2007இல் தொட்டால் பூமலரும், 2008இல் குசேலன், 2011இல் புலிவேஷம், 2017இல் சிவலிங்கா, 2023இல் சந்திரமுகி 2. இந்த 30 படங்களும் பி.வாசு இயக்கிய படங்களில் 100 நாள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் நீதியின் நிழல், பிள்ளைக்காக, பொன்மனச் செல்வன், கிழக்கு கரை, இது நம்ம பூமி, சாது, கட்டுமரக்காரன் போன்ற படங்கள் 50 நாட்களையும் கடந்து நன்றாக ஓடிய படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.